இப்போ தான் நம்ம கடைக்கு நண்டு வந்ததுங்க. எப்படி சைஸாக எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்கங்க. ஓரளவு மீடியம் சைஸும் இருக்குது, பெரிய சைஸும் இருக்குங்க. எந்த சைஸ் வேணால் வாங்கிக்கலாம். இந்த மாதிரி பெண் நண்டு, அதுவும் சென நண்டுனா ஒரு தித்திப்பு சுவையோட சாப்பிட்றதுக்கு அவ்வளோ அருமையாக இருக்குங்க. அடுத்தது ஊடகங்க. இதை வந்து நீங்கள் முழுசாக குழம்புல போடலாம், முழுசாக பொரிக்கலாம், அவ்வளோ ருசியாக இருக்கும். குடல் கருப்பாக இருக்கும். கருப்பாக இருக்கேன்னு பயந்துராதீங்க. ஒவ்வொரு மீனும் ஒவ்வொரு மாதிரி இருக்குங்க. இதோட குடல் வந்து கருப்பாக இருக்கும். அடுத்தது சங்கராங்க. பெரிய சங்கராவாக வேணுமா? பெரிய சங்கராவாக இருக்குங்க. சின்ன சங்கராவாக வேணுமா? சின்ன சங்கரா வாங்கினா முழுசாக போட்டுக்கோங்க. பெரிய சங்கரா வாங்கினா பீஸு போட்டுக்கோங்க. சில பேர் என்கிட்ட பெரிய சங்கராவே முழுசாக தான் வாங்கிட்டு போவாங்க பாருங்கள். தோசைக்கல் பெருசுக்கு சும்மா பொரிச்சு சாப்பிட்டோன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு மாதிரி ஃப்ளஷ்ஷாக இருக்குங்க. சாப்பிட்றதுக்கு அவ்வளோ அருமையாக இருக்கும். ஆனால் நம்ம கடையில் சின்ன சங்கரா தாங்க நல்லா ஓடும். என்னன்னு தெரில, சின்ன சங்கரா தான் எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும் நம்ம கடையில். ஆனால் தலையை வேஸ்ட் பண்ணாதீங்க. தலையோட குழம்புல போடுங்க, தலையோட பொரித்து சாப்பிடுங்க. இதோட சுவை வந்து அல்லாதீங்க. எப்படி இருக்குது பாருங்கள், அப்படியே பிங்காக, அப்படியே ஷைனிங்காக, எவ்வளோ ஷைனிங்காக இருக்குது பாருங்கங்க. இதோட பேக்கிங் வீடியோவும் நேற்று போட்டிருந்தேன். அவ்வளோ பக்காவாக இந்த வாட்டி நம்மளுக்கு பேக் பண்ணி வந்ததுங்க சங்கரா. அடுத்தது தேங்காய் பாறைங்க. இதுவும் முள்ளே இல்லாத மீன், அவ்வளோ ருசியாக இருக்கும். குழம்பு வச்சாலும் சரி, வறுத்து சாப்பிட்டோம்னாலும் சரி, அவ்வளோ நல்லா இருக்குங்க. எப்படி வெள்ளையாக இருக்கு பாருங்க. அடுத்தது காளாங்க. காளாலாம் இன்றைக்கி ரொம்ப பெரிய காளா இல்லை, எல்லாமே சின்ன காளா தான். காளாவை பொறுத்த வரைக்கும் எந்த சைஸ் வாங்கினீங்கனாலும் சத்தும் ஒரே மாதிரி தான் இருக்கும், ருசியும் ஒரே மாதிரி தான் இருக்குங்க. வஞ்சரமும் கொடுவாவும் தான் உங்களுக்கு பெருசாக போக போக ருசியாக இருக்குங்க. காளாவை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எந்த சைஸாக இருந்தாலும் வாங்கிக்கலாங்க. அடுத்தது பாருங்கள், மொரட்டு கொடுவா, ஒரிஜினல் கடல் கொடுவா, 4.5 கிலோ சைஸு. இதை நான் இன்றைக்கி 2 பேருக்கா ஷேர் பண்ணுறேன். ஒருத்தவங்க முடிவாயிட்டு இன்னொருத்தவங்க வேணும், நீங்கள் யார் வேணால் கேட்டுக்கலாம். அடுத்தது இது பாருங்கள், இதுவும் பெரிய கொடுவா தாங்க. இந்த மாதிரி கொடுவாலாம் சாப்பிட்டுட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், சுவை அப்படியே நாக்கில் இருந்துக்குங்க. எப்படி பாக்ஸு பெருசுக்கு இருக்குது பாருங்கள், அதுவும் க்ராஸாக போட்டிருக்கேங்க. அடுத்தது இது எல்லாமே 1 கிலோ 1.5 கிலோ சைஸு கொடுவாங்க. இந்த சைஸு வேணாலும் நீங்கள் வாங்கிக்கலாங்க. எல்லாமே அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக அவ்வளோ அருமையாக இருக்குது. குழம்பு வறுவலுக்கு நல்லா இருக்குங்க. அடுத்தது நெத்திலிங்க. நெத்திலி எப்பொழுதுமே நம்ம இந்த மாதிரி ஐஸு தண்ணியில் போட்டு வச்சுருந்தோம்னா தான் அவ்வளோ நல்லா இருக்குங்க. வயிறு உடையாமல் இருக்கும், வேறு ஒன்றும் கிடையாது. இப்போ சங்கராவை நாங்கள் ஐஸ்லேருந்து எடுக்கும்போது எப்படி வயிறு உடையுதோ, இது டோட்டலாக ஸ்பாயில் ஆயிருங்க. இந்த மாதிரி வச்சுருந்தோம்னா அவ்வளோ நல்லா இருக்கும். இதை பொரித்து சாப்பிட்டாலும் சரி, குழம்பு வச்சு சாப்பிட்டாலும் சரி, அவ்வளோ நல்லா இருக்குங்க. நெத்திலியை மட்டும் நம்ம புளியில்லா குழம்பு கூட வைக்கலாங்க. கால்சியம் அதிகம் நிறைஞ்ச மீன், சத்தான மீன், ருசியான மீனுங்க.